மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்டது? மகர ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சியானது இப்பொழுது ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். இந்த ஆறாம் இடத்திற்கு குரு பகவான் செல்லக்கூடிய காலகட்டம் பொதுவாக நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ரோகம், சத்ரு, கடன் அப்படின்னு சொல்கிறது ஆறாம் இடம். அதே சமயத்தில் ஆறாம் இடம் அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு லக்ஷ்மி யோகத்தையும் கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு குரு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல வகையிலேயும் தனம் சேருவதற்கான ஒரு வழி பிறக்கும். இவர்களுக்கு புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். எந்த விதத்திலேயுமே இவர்களுக்கு பணம் இவர்களை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆகவே பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நல்ல லாபத்தையும் கொடுக்கும். இவர்களினுடைய பிள்ளைகளால் இதுவரையில் மனக்கவலைப்பட்டவர்களுக்கு குழந்தைகளுக்கு ஒரு நல்ல தொழில் அமைவதற்கான ஒரு காலகட்டமாகவும் அமையும். மகர ராசி அன்பர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் அலுவலக ரீதியாக இருந்து வந்த சத்ருக்கள் இவர்களுக்கு மனம் மாறி சத்ருக்களும் இவர்களுக்கு நட்பாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். மகர ராசி நேயர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் பலவிதமான புதிய அனுபவங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். இவர்களுக்கு வேலையில் சில திருப்பங்களும் சில மேன்மை எதிர்பாராத பதவி உயர்வுகளும் வரக்கூடும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், சினிமா துறையில் இருப்பவர்கள் மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு விருதுகளும் பரிசுகளும் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகத்தையும் கொடுக்கும் இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தாலும் இவர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த மகர ராசி அன்பர்கள் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையன்றும் சப்தகன்னிமார்களை வணங்குவது சிறப்பு. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற மாலையும் சாற்றி அர்ச்சனை செய்ய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இவர்களுக்கு எண்ணிய காரியங்கள் கைகூடும். இந்த மகர ராசிக்காரர்கள் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சற்று உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு தேர்வு வரும் சமயத்திலேயோ அல்லது முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து படிப்பில் இருக்கக்கூடிய சமயத்திலேயோ உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். ஆகவே இந்த பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் நீங்கள் அயல் நாடு சென்றோ அல்லது வெளியில் சென்றோ படிப்பை தொடருவது அல்லது மேல் படிப்பு பயில எண்ணம் இருக்கவர்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் நிச்சயமாக கவனம் தேவை.
மகர ராசி அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் அவர்களுக்கு மனதிற்கு பிடித்தது போல் நிச்சயமாக நடந்தேறும். வேலை மாற்றங்கள், வியாபாரிகளுக்கு புதிய வியாபார தொடக்கங்கள், இது அனைத்துமே செப்டம்பர், அக்டோபர் ஆகிய மாதங்களில் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். இந்த ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் இவர்கள் திருமணங்கள் வைப்பதோ அல்லது அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தில் பங்குனி சித்திரை மாதத்தில் திருமணங்கள் வைப்பதோ சிறப்பு. இந்த ஒரு வருட காலத்தில் குரு பகவான் ஆறாம் இடத்திலையும் மற்றும் ஏழாம் இடத்திலையும் பின்னர் ஆறாம் இடத்திலையும் வரக்கூடிய காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. உங்களினுடைய சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பார்கள். அலுவலக விஷயங்களிலும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே அமையக்கூடும். பல மாதங்களாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகளும் இப்பொழுது வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு அது மாறக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் திருத்தணி சென்று அங்கு முருகப்பெருமானை வணங்கி வருவது வியாழக்கிழமை மிகவும் சிறந்த பரிகாரமாகும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமை அன்று கருட பகவானை வணங்குவதும் கருடனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டாலும் இவர்களுக்கு இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக மாறுவார். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு குரு ஆறாம் இடத்தில் இருப்பதனால் வைத்தீஸ்வரன் கோவில் சென்று இவர்கள் வைத்தியநாத சுவாமியும் அங்கு இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமியும் வியாழக்கிழமை அன்று சென்று வழிபட்டு வந்தால் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும்.